வணக்கம் நண்பர்களே. The business and human values இது குறித்து நான் நிறைய வீடியோக்கள் நம்முடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டியும் இப்போ அது பண்ணிக்கோங்க. வீடியோ என்னுடைய சேனலில் தேடி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். The business and the human values is very important. அதாவது ஒரு வியாபாரம் நடப்பதற்கு, ஒரு வணிகம் நிகழ்வதற்கு இரு நாடுகளுக்கிடையே, இரு மாநிலங்களுக்கிடையே, ஏன் யாருடனும் நாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளே கூட வச்சுக்கோங்களேன், நடக்கும் பொழுது இந்த ஹியூமன் values வந்து ரொம்ப முக்கியம். ஹியூமன் வேல்யூ, மனித மதிப்பு. இந்த மனித மதிப்பில் தான் நீங்கள் பொருளாதார மதிப்பு, ரூபாயினுடைய மதிப்பு, வியாபாரத்தின் அளவு, இலக்கு, இதெல்லாம் நீங்கள் நிர்ணயித்து நேர்மையாக அது சென்று அடைய முடியும். இது நான் எனது அனுபவத்தில் கற்றறிந்த ஒரு உண்மை. நீங்கள் the progress, the process, எப்படி ஒரு வியாபாரத்தை அவர்கள் ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி செய்ய ஆரம்பிக்கிறாங்க, அதில் எந்த அளவுக்கு அவர்களுடைய நேர்மையும் கண்ணியத்தையும் கடைபிடிக்கிறார்கள். இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸே வேறுன்னு சொல்லி ஒரு தவறான கான்செப்ட் இருக்குது. பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ் அப்படிங்கிறது நார்மல் எத்திக்கல்லேருந்து, சோசியல் எத்திக்கல்லேருந்து எதிராக தான் சிலவங்க அதை கட்டமைப்பாங்க. காரணம், அவர்களுடைய இயலாமை, நேர்மையாக வணிகம் செய்ய முடியாத ஒரு இயலாமை, பிஸ்னஸ் எத்திக்ஸ்னு ஒரு லேபிள் ஒட்டிக்கிட்டு அதில் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களால அந்த இலக்குகளை அடைய முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற ஒரே பாதகமான விஷயம். ஸோ அந்த ஹியூமன் values இல்லாத மனிதர்களால், தனிநபர்களால் ஒரு பெரிய இலக்கை நோக்கி அடைய முடியாது. காரணம், இந்த ஹியூமன் values நிச்சயமாக பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய பங்காற்றுது. பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, அல்லது இருக்கிற இடத்துலையே நிலையாக அதனுடைய உற்பத்தி திறனை அல்லது அது வியாபாரம் செய்யும் பண சுழற்சி முறையை அது கண்டறிவது, இதற்கு இந்த ஹியூமன் values ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் இவர் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஒரு மனுஷன் இதெல்லாம் சஸ்டைன் பண்ண முடியாது. அதனால தான் பிஸ்னஸ் அண்ட் ஹியூமன் வேல்யூஸ்ன்னு சொல்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளவு விவரங்கள் தேவை, எவ்வளவு விடயங்கள் நமக்கு வந்து சேரும், எத்தனை ஒத்துழைப்பான விஷயங்கள் இருக்கும், யார் ஒத்துழைப்பார்கள், எல்லாவற்றிற்குமே இந்த அரசாங்கத்திடம் ஒரு சட்ட ரீதியாக அமைப்புகள் இருக்கிறது. இப்போது இருக்கிற இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கத்திடம் சட்டப்பூர்வமான அமைப்புகள் இருக்கிறது உங்களுக்கு வியாபாரத்தை உயர்த்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு. ஆனால் அந்த வியாபாரங்களை நாம் நம் வசம் தக்க வைத்துக் கொள்வதற்கும் நாம் பெற்றுக்கொள்வதற்கும் சில ஹியூமன் values, இந்த மனித மதிப்புகளை, மதிப்பீடுகளை நாம் கூட்டி தான் ஆக வேண்டும். அதாவது இயல்பாக இருக்கிற ஹியூமன் வேல்யூஸுங்கிறது வேறு, எத்திக்ஸ் அண்ட் சோசியல் எத்திக்ஸ் இதெல்லாம் வேறு. இதை தாண்டி தொழில் பற்றிய அறிவு, தொழிலை தொடர்ந்து நடத்தக்கூடிய திறன், குறைந்தபட்சம் ஒரு 20லேருந்து 30 வருஷம் ஒரு தொழிலை நடத்துவதற்கான திறன், அதற்கான திட்டங்கள், இதற்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுங்கிறது ஒரு தலைமுறை கூட கொண்டு போயிடும். ஆனால் நாம் இந்த பலமான ஒரு அஸ்திவாரத்தை, அடித்தள கட்டமைப்பை அமைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு அந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறதோ, நீங்களோ உங்கள் அடுத்த தலைமுறை எடுத்துகிட்டு போகிறது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். அதனால தான் அன்றாட வியாபாரத்தில் ஹியூமன் வேல்யூவை கடைப்பிடிங்க. அது வந்து உங்களை எங்கேயோ உங்களை இழுத்துட்டு போகும். ஸோ இதில் என்ன இருக்குது ஹியூமன் வேல்யூ கடைப்பிடிக்கிறதுல? The repayment, how you repay to your vendors, financial vendors. ஒரு வங்கியில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா எப்படி திருப்பி செலுத்துறீங்க, அந்த வட்டிகள் எப்படி கட்டுறீங்க, உங்களுடைய வியாபாரத்தில் எந்த மாதிரி டீலர்ஸ் வச்சுருக்கீங்க, அவங்ககிட்ட இந்த ரீபேமெண்ட் எப்படி வருது, இதெல்லாம் சார்ந்து தான் ஒரு ஒழுங்கமைப்பு. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்த இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்களானால் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ என்னுடைய சேனலில் தொழில் வாய்ப்புகள் மட்டுமல்ல, உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் தேவையான அத்தனை ஆலோசனைகளையும் என்னுடைய சேனல்லையும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்கள் பாருங்கள், தேடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.